அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசாலு தானாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் என்றால் என்ன என்பதை பற்றிய முதல் காணொளி. இதில் தொடராக இஸ்லாம் என்றால் என்ன என்பதை பற்றிய காணொளிகளை தொடராக இதில் பதிவு செய்ய இருக்கிறோம். அதில் இது பாகம் ஒன்று, இஸ்லாம் பற்றி எளிமையான ஒரு விளக்கம் விளக்கக்கூடிய காணொளி தான் இது. இன்ஷா அல்லாஹ் தெளிவாக இஸ்லாத்தை நீங்கள் புரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் மனப்பாடம் செய்து கொள்வதற்கும் சில முக்கிய செய்திகளை இந்த காணொலியில் உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கிறது. இதனுடைய செய்திகளை நீங்கள் அமைதியாக இருக்கும் பொழுது, ரிலாக்ஸாக இருக்கும் பொழுது இதற்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி கேளுங்க. அதனுடைய அருமை பெருமைகளை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அல்லாஹ் உங்களுக்கு தெளிவை தருவான். வாங்க காணொலிக்குள்ளே செல்வோம். அதாவது முஸ்லிம்கள் வணக்கத்துக்குரியவன் ஒரே ஒரு இறைவன் தான் என நம்புகிறார்கள். அவனுக்கு ஈடு இணை கிடையாது. அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. அவன் யாரையும் பெறவும் இல்லை, வேறு யாராலும் அவன் பெற்றெடுக்கப்படவும் இல்லை. அவனை போன்று எதுவுமே இல்லை. அவனே அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ், வானங்கள் பூமி ஆகிய அனைத்தையும் உருவாக்குபவர் மற்றும் எஜமானர். அவன் நித்திய ஜீவன், அனைத்து உயிரினங்களுக்கும் வாழ்வளிப்பவன். அனைத்து உயிரினங்களும் அவற்றின் மரணத்திற்கு பிறகு தனித்தவனான இறைவனிடமே திரும்புகின்றன. அங்கு மனிதர்கள் தங்கள் செயல்களின் பலனை பெறுகிறார்கள், பெறப்போகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உலகிலுள்ள பல மதங்களின் நம்பிக்கைகளை கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்தோமேயானால் அவற்றை உருவாக்கியவர்கள் மனிதர்கள்தான். அவர்கள் மற்றவர்களையும் அதன்பால் அழைக்கக்கூடியவர்களாக இருப்பதை காணலாம். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தமட்டில் அது அகிலத்தின் அகிலங்கள் யாவற்றையும் படைத்து பரிபாலிப்பவனான இறைவனுக்கே உரியது ஆகும். அவனே தனது முதல் மனிதர் ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்கள் முதலில் இருந்து தொடங்கி தூதர்களையும் தீர்க்கதரிசிகளையும் தொடர்ந்து அனுப்பி வைத்தான்.
மக்களுக்கு அவர்களது இறைவனை பற்றி போதிக்கவும், அவர்கள் படைக்கப்பட்டதின் நோக்கத்தை எடுத்துரைக்கவும், பூமியில் அவர்கள் வாழ வைக்கப்பட்டிருப்பதின் நோக்கத்தையும் எடுத்துரைத்து அவர்கள் தங்களது வாழ்வின் நோக்கத்தை அறிந்து கண்ணியமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை போதிப்பதற்காகவும் தான் நபிமார்கள் தீர்க்கதரிசிகள் அனுப்பப்பட்டார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தின் தூதர் இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் ஆவார்கள். அவருக்கு முன் பல தூதர்கள் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மொழி பேசக்கூடிய மக்களுக்கும் அவரவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மொழியிலேயே அவரவர்களை சார்ந்த மனிதரில் ஒருவரையே இறைவன் தூதராக தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இறை தூதர்களை இறைவன் அனுப்பி கொண்டே வந்தான் தொடர்ந்து. இஸ்லாமிய மார்க்கத்தின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் ஆவார்கள். அவருக்கு முன் பல தூதர்கள் வந்து சென்று விட்டார்கள். எனவே இஸ்லாத்தின் செய்தியையும் இறுதியாக இறக்கப்பட்ட குர்ஆனையும் அனைத்து மக்களுக்கும் எத்தி வைப்பதற்காக இறைவன் அவரை தேர்ந்தெடுத்தார். யார? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. சங்கை பொருந்திய அல் குர்ஆன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னர் இறைவனால் இறக்கி வைத்து பெற்றிருந்த இறை வேதங்களையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சங்கை பொருந்திய திருக்குர்ஆன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது. அதற்கு முன்னர் இறைவனால் இறக்கி அருளப்பட்டிருந்த இறை வேதங்களாகிய இப்ராஹிம் நபிக்கு வழங்கப்பட்டிருந்தது சுபுஹ் ஏடுகள் என்று சொல்லப்படும். அதே போல தாவூது நபிக்கு வழங்கப்பட்டிருந்த வேதத்துக்கு சபூர் என்று சொல்லப்படும். அதே போல மூசா நபிக்கு வழங்கப்பட்டிருந்த வேதத்திற்கு தௌராத் என்று சொல்லப்படும். அதே போல ஈசா நபிக்கு வழங்கப்பட்டிருந்த வேதத்திற்கு இஞ்சில் போன்ற பல பெயர்களும் இன்னும் மனித குலம் முழுமைக்கும் முழு மனித இறை தூதர்களுக்கும் அவரவர்கள் மொழியில் வேதங்கள் வழங்கப்பட்டிருக்கு. அவைகளின் பெயரை குறிப்பிட்டு சொல்லப்படவில்லை. இந்த நான்கு நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட இந்த நபிமார்களுடைய வழங்கப்பட்ட வேதங்களின் பெயர்கள் மட்டும் பெயர் கூறி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதனால் யாரும் விளங்கிடக் கொள்ளக்கூடாது, வேறு யாருக்கும் நபிக்கு வேதம் இல்லைன்று இல்லையா? எல்லாருக்கும் வேதம் வழங்கப்பட்டிருக்கு. வேதம் இல்லைன்னா நபி கிடையாது, தூதர் கிடையாது, சரியா? அதனால் அனைத்து நபிமார்களுக்கும் அனைத்து மொழி பேசக்கூடிய மக்களுக்கும் அவரவர்கள் மொழியில் இறை வேதங்கள் வழங்கப்பட்டிருக்கு. அவர்களால் அது பார்க்க பாதுகாக்கப்படவில்லை. இறுதியாக வழங்கப்பட்ட திருமறை குரானில் அவைகளின் வரலாறுகளை இறைவன் எடுத்து கூறுகிறான். அப்படி எடுத்து கூறும்போது இந்த நான்கு நபிமார்களுடைய வரலாறுகள் அந்த வழங்கப்பட்ட வேதங்களுக்கு பெயரோடு சேர்த்து சொல்கிறான், அவ்வளோதான். ஈசா நபிக்கு வழங்கப்பட்டிருந்த இஞ்சில் போன்றவற்றை அவை மனித கரங்களால் மாசுபடுத்தப்பட்டு அதாவது நபி சொல்ல அதாவது தாவூ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இறங்க வழங்கப்பட்ட வேதம், தாவூது நபிக்கு வழங்கப்பட்ட வேதம், மூசா நபிக்கு வழங்கப்பட்ட வேதம், ஈசா நபிக்கு வழங்கப்பட்டிருந்த அனைத்து வேதங்கள்லேயுமே அவை அனைத்திலுமே மனித கரங்களால் மாசுபடுத்தப்பட்டு கூட்டல் குறைத்தல் திரிப்பு படுத்தலுக்கு உட்படுத்தப்படுவதற்கு முன்னர் இருந்த பரிசுத்த நிலையை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் அவற்றை உண்மைப்படுத்தக்கூடியதாகவும் காணப்படுகிறது. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் வழங்கப்பட்ட வேதங்களில் அந்தந்த வேதத்தை கற்றறிந்த மதகுருமார்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அதை மாற்றி அமைச்சிருக்காங்க, திரித்து கூறியிருக்கிறாங்க. பலவிதமான பொய்களும் என்ன கட்டுக்கதைகளும் அதில் சேர்க்கப்பட்டு விட்டது. அவைகளெல்லாம் திட்ட தெளிவாக இறைவன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய திருமறை குரானில் யார் யார் என்னென்ன செய்தால் எந்தெந்த வேதம் எந்த கதிக்கு ஆளானது என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக நமது திருமறை குரானில் விளக்கி கூறுகிறான். அதனால் வரலாறு நெடுகிலும் இறைவனால் அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களும் கொண்டு வந்த இறை தூதர் இறை தூது ஒன்றே ஒன்றுதான். என்ன? ஒரே ஒரு தூது செய்திதான் என்பதை இஸ்லாம் உறுதிப்படுத்துகிறது. அது என்ன? அதுதான் தவ்ஹீத் என்று சொல்லப்படுகின்ற ஓர் இறை, ஒரு இறைவன் தான், ஒருவன் தான் என்று சொல்லக்கூடிய ஓர் இறை கொள்கை. அதாவது அல்லாஹ் தனித்தவன், அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று எண்ணி வணங்கப்படுவதோடு அவனது கட்டளைகளுக்கு முழுமையாக அடிபணிவதும் பூமியில் அவனுடைய பிரதிநிதியாக வாழ்வதும் அந்த பூமியை வளப்படுத்துவதும் ஆகும் என்று இஸ்லாம் தெளிவாக நமக்கு எடுத்துக் கூறுகிறது. இஸ்லாம் மனித குலம் இறைவனிடமிருந்து அனைத்து மக்களுக்குமான ஒரு உலகளாவிய செய்தியை முன்வைக்கிறது. இந்த பூமியில் மனித வாழ்க்கை மிகவும் சுருக்கமானது. ஒவ்வொருவரும் தங்கள் செயல்களுக்கு பொறுப்பேற்று கணக்கு கொடுக்க படைத்தவனை விரைவில் சந்திக்க இருப்பதை நினைவூட்டுகிறது. இஸ்லாத்தில் வணக்க வழிபாடுகள் என்பது ஒரு பரந்த விசாலமான கருத்தை கொண்டுள்ளது. இந்த சொல் தொழுகையை மட்டும் இருப்பது அல்ல, மாறாக கடமையான நோன்பு, ஜக்காத், ஹஜ் ஆகியவற்றையும் உள்ளடக்கி இருக்கிறது. இவை யாவும் இஸ்லாத்தின் தூண்களாகும். பேசிக் என்று சொல்லக்கூடிய, பேஸ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய தூண்களாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு முஸ்லீமும் அவனது நற்செயல்கள் மூலம் இறைவனை நெருக்குமாறு நெருங்குமாறு பணிக்கின்றது. எனவே ஒவ்வொரு முஸ்லீமும் பூமியில் மனிதன் உட்பட அனைத்து உயிரினங்களிடமும் அழகிய முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு வணக்கமாகும். அதற்கான கூலியும் இறைவனிடம் உண்டு என்று இஸ்லாம் தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்து சொல்கிறது. அதே போல இறைவனின் படைப்பினங்களுக்கும் உயிரினங்களுக்கும் தீங்கு செய்யாமலும் தீங்கு நாடாமலும் இருப்பதும் இறைவனுக்கு கீழ்ப்படிவது வண வணங்கும் வணக்கங்களில் உள்ளவை என்ற அளவுக்கு என்ன அறிவுறுத்தி சொல்லக்கூடியது. இறைவன் இவ்வுலக வாழ்க்கையை மிக குறுகியதாக ஆக்கியிருக்கிறான். இவ்வுலக அமல்கள் புரியும் இடமாகவும் இவ்வுலகம் அமல்கள் இபாதத்து செய்யக்கூடிய இடமாகவும் சோதனை கூடமாகவும் ஆக்கி இருக்கின்றான். மறுமை வாழ்க்கையை தண்டனை அல்லது பரிசு வழங்கும் இடமாகவும் ஆக்கியுள்ளான். எனவே ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையும் தற்காலிகமானது. அவன் பிறக்கும் நாளில் பூமிக்கு வருகிறான், அவன் இறக்கும் நாளில் அதை விட்டும் விடை பெற்று விடுகிறான். அதில் ஒருவன் செய்யும் ஒவ்வொரு நற்செயலும் அவனுடைய பதிவு புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டு அதற்கான கூலியும் அதிகரிக்கப்படுகிறது. அதேபோல் அவன் செய்யும் ஒவ்வொரு கெட்ட செயலும் அவனுடைய பதிவு புத்தகத்தில் கெட்ட செயலாக பதிவு செய்யப்படுகிறது. இப்படியாக அவன் பிறந்த நாளில் திறக்கப்பட்ட அவனது பதிவு புத்தகமானது அவன் இறக்கும் நாளில் மூடப்படுகிறது. சாப்டர் க்ளோஸ் செய்யப்படுகிறது. ஒரே ஒரு வாக்கியத்தில் இஸ்லாம், அதாவது ஒரு மனிதர் நபிகள் நாயகத்திடம் இஸ்லாம் குறித்து சுருக்கமாக எனக்கு ஒரு விளக்கம் அளியுங்கள் அல்லாவின் தூதரே, தாங்களுக்கு பிறகு வேறு யாரிடம் நான் இதை பற்றி கேட்க வேண்டாம், அப்படிப்பட்ட ஒரு திருப்தியான விளக்கத்தை எனக்கு தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் மீது நான் நம்பிக்கை கொண்டேன் என்று கூறி அதில் நீ உறுதியாக நிலைத்து நிற்பீராக என்று சொன்னார்கள். இது முஸ்லீமில் அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றது. அதாவது இஸ்லாம் என்பது இறைவன் மட்டுமே ஈடு இணை இல்லாத ஒரே கடவுளாவான் என்று உண்மையாக நம்புவதாகும். அதோடு அவன் ஏவிய சட்டத்திட்டங்களின்படி வாழ்ந்து அவன் தடுத்த காரியங்களிலிருந்து முழுமையாக விலகி இருந்து அவனுடைய வாழ்வின் அனைத்து காரியங்களிலும் சொல்லாலும் செயலாலும் உறுதியாக நடந்து கொள்வதாகும் என்று இஸ்லாம் உலகத்துக்கு பறைசாற்றுகிறது. அடுத்து இரண்டே வார்த்தையில் இஸ்லாம். அது எப்படி? இஸ்லாம் என்பது இறை நம்பிக்கையாகும். இது உள்ளம் உறுதிப்படுத்துவதும் நாவு உண்மைப்படுத்துவதும் ஆகும். உடல் உறுப்புகளால் நற்செயல்கள் புரிவதும் ஆகும். அதாவது எனவே உங்களை படைத்த உங்கள் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு அவன் ஏவிய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து எந்த பூமியில் நம்மை அவனுடைய பிரதிநிதியாக அல்லாஹ் ஆக்கினானோ அங்கு நற்செயல்களை செய்யுங்கள். உடல் உறுப்புகள் என்றால் நாவு, கண்கள், காதுகள், இரண்டு கைகள், கால்கள் என்பனவாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்பது நம்பிக்கையும் நற்செயல்களும் ஆகும். பகுதி ரெண்டு. இஸ்லாம் என்பது கொள்கை சட்டத்திட்டங்களும் ஆகும். இஸ்லாம் என்பது நம்பிக்கை செயல்பாடுகளும் ஆகும். ஒன்று, முதலாவதாக அல்லாஹுவை நம்புவது. இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுகளில் முதல்ல அல்லாஹுவை நம்புவது. அவன் ஒரே ஒருவன் தான், அவன் தனித்தவன், தேவைகள் அற்றவன், அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. ரெண்டு, நாம் எதை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று ஏவப்பட்டிருக்கிறோம்? அவனுடைய வானவர்கள், அவனுடைய வேதங்கள், அவனுடைய தூதர்கள், இறுதி நாள் நன்மை தீமை யாவும் அவனின் விதிப்படியே, கதர் சொல்லக்கூடிய அவனுடைய விதிப்படியே நடக்கிறது என்பதையும் தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இஸ்லாமிய கொள்கை. அதாவது இஸ்லாமிய கொள்கை என்றால் என்ன என்பதை பற்றிய ஒரு செய்தி அக்கீதா என்பார்கள். அக்கீதா என்பது ஈமானின் அடிப்படைகள் மீது உறுதியான நம்பிக்கையுடையவராகவும் உண்மையாகவும் இருப்பதாகும். அதாவது உயர்ந்தவனாகிய இறைவன் நமக்கு ஏவியுள்ளபடி அவனை நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவனுடைய வானவர்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவனுடைய வேதங்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவன் அனுப்பிய தூதர் நபிமார்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், மறுமை நாளை நம்பிக்கை கொள்ள வேண்டும். நன்மையும் தீமையும் யாவுமே இறைவனின் நாட்டப்படி நடக்கிறது என்று நம்பிக்கை கொள்ள வேண்டும். இவைகள்தான் அக்கீதா என்று சொல்லப்படும். இதுவே இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்ற உறுதியான நம்பிக்கையாகும். இது வணக்க வழிபாடுகள் நற்செயல்களால் உறுதிப்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் மனிதன் இறைவனின் பெருமைப்பாட் ஒருமைப்பாட்டையும் அனைத்து உயிரினங்களின் படைப்பாளனாகவும் பேரரசனாகவும் வணக்கத்துக்குரியவனாகவும் ஏற்றுக்கொள்கிறான். இப்போது இப்போது அவன் இறைவனை வணங்குகிறான், அவனுடைய ஏவல்களுக்கு கீழ்ப்படுகிறான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை, அவனுடைய வானவர்கள், அவனுடைய தூதர்மார்கள், அவனுடைய வேதங்கள், மறுமை நாள் விதியை நம்புவது ஆகியவைகளின் மீது நம்பிக்கை கொள்வது, இது ஈமான். முதல்ல நம்பர் ஒன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்வது பற்றி. இப்பிரபஞ்சத்தின் படைப்பாளன் ஒரே ஒருவன் மட்டும்தான். அவனே சர்வ வல்லமை உள்ள இறைவனாவான். அவனே எல்லாவற்றையும் படைத்தவன் ஆவான். அவனே அனைத்து உயிரினங்களின் இறைவனாவான். வணக்கத்துக்குரியவன் இறைவன். அவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ் ஆகிய அவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று பரிபூரணமாக உணர்ந்து செயல்பட வலியுறுத்தக்கூடிய செய்தி இது. அவனுக்கு ஈடு இணை துணை யாரும் இல்லை. அவன் இப்பிரப இப்பிரபஞ்சத்தின் இப்பிரபஞ்சத்தை வீணாக படைக்கவில்லை, அதுபோன்று மக்களையும் வீணாக விட்டுவிடவில்லை என்று நம்பிக்கை வைத்து அதன் மீது உறுதியாக செயல்படுவது ஈமான், நம்பிக்கை என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. இறை நம்பிக்கை என்பது ஏகத்துவத்தின் அடிப்படையாகும். அதாவது இறைவனை வணக்க வழிபாட்டிலும் அவனது பரிபாலனத்திலும் அவனது அழகிய திருநாமங்கள் பண்புகளில் ஒருமைப்படுத்துவதாகும். ஏகத்துவத்தின் பலன்களில் எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி வழிபடுவது, அவனிடம் மீளுதல், ஆதரவு வைப்பது, அஞ்சுவது, அவனுடைய பரிபூரண பண்புகளை உறுதிப்படுத்துவது, இணையாக்குவதிலிருந்து அவனை தூய்மைப்படுத்துவது, அவனது கட்டளைக்கு அடிபணிதல், அவன் தனித்தவைகளில் அவன் தடுத்தவைகளிலிருந்து விலகி இருப்பது ஆகியவைகள் உள்ளடக்கக்கூடிய செய்திகள். மேலும் படைத்து பரிபாலிப்பதில் இறைவனை ஏகத்துவப்படுத்துவது. அதேபடி இறைவனே எல்லாவற்றுக்கும் எஜமானாவான். அதாவது அவற்றின் அதிபதி, அவற்றின் காரியங்களை நிர்வகித்து உணவளிப்பவன், அவற்றின் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பவன், இன்னல்களை நீக்குபவன் என்பதை ஒப்புக்கொள்வது. படைத்து பரிபாலிப்பதில் இறைவனை ஏகத்துவப்படுத்தினால் மட்டும் போதாதே, ஏனென்றால் இணை வைப்பவர்களும் அதை ஒப்புக்கொள்ள ஒப்புக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அவனை வணங்கி வழிபடுவதில் ஏகத்துவப்படுத்தப்படவில்லை, உறுதி ஏகத்துவத்தில் உறுதி ஒரு உறுதிப்படுத்தப்படவில்லை, என்ன ஒருமைப்படுத்தப்படவில்லை. மாறாக அவர்களது வணக்க வழிபாட்டில் இறைவனுக்கு இணையாளர்களை ஏற்படுத்தி கொண்டார்கள், இணை வைத்து விடுகிறார்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் வணக்க வழிபாடுகளில் ஏகத்துவம் படுத்துறது எப்படி? வணக்க வழிபாடுதல் கட்டு வணங்கி வழிபடுதல், கட்டுப்படுதல், உள தூய்மை, பொறுப்பு சாட்டுதல், பிரார்த்தனை செய்தல், ஆதரவு வைக்கிறது போன்றவற்றில் ஏகத்துவப்படுத்துதல், ஒருமைப்படுத்துதல். அவனை உண்மையான வணக்கத்துக்குரியவன், அவனை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை, அவனை போன்று எதுவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை, அவனுக்கு இணை துணை யாரும் இல்லை என்று உறுதியாக இருக்கணும். அடுத்தது அழகிய பண்பும் பெயர்களில் இறைவனை ஏகத்துவப்படுத்துவது. அல்லாஹ்வுக்கு பண்புகளும் என்ன பெயர்களும் இருக்குது. இறைவன் தனக்கு அழகிய பெயர்களை சூட்டி பரிபூரண பண்புகளாகவும் விவரித்துள்ளான். இந்த பெயர்களும் பண்புகளும் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் பொருந்தாது என்பதையும் ஒப்புக்கொள்ளக்கூடும், ஒப்புக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் திருப்பெயரான அர் ரஹீம் நிகரில்லா அன்பாளன் என்று பொருள்படும் அவனது அன்பை அடியார்கள் படைப்பினங்களுடைய அன்புடன் ஒப்பிட முடியாது. அல்லாஹ்வுடைய பெயரான அல் கதி காதிர் அனைத்தின் மீதும் ஆற்றலுடையவன் என்று பொருள்படும் அதை படைப்பினங்களின் சக்தியுடன் ஒப்பிட முடியாது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நாற்பத்தி ரெண்டாவது வசனம் பதினோராவது வசனத்தில் அவனுக்கு ஒப்பானது ஒன்றுமில்லை, அவன் அனைத்தையும் செவியுறுபவன் உற்று நோக்குபவன் ஆவான் என்று நாற்பத்தி ரெண்டு பதினொன்றில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ்வுக்கு மிக அழகான பெயர்கள் இருக்கின்றன, ஆகவே அவற்றை கொண்டே நீங்கள் அவனை அழையுங்கள்.
ஏழாவது அத்தியாயம் நூற்றி எண்பதாவது வசனம். அழையுங்கள் என்ன? அவனை அழைத்து பிரார்த்திக்கணும்னு அதோடைய அர்த்தம். அல்லாவை அழைத்து பிரார்த்தனைக்கு எந்தெந்த பெயரையும் நீங்களாக உண்டு பண்ணிக்கிட்டு கற்பனை செய்து கொண்டு அந்த பெயர்களை அழைத்து செய்வது இணை வைப்பு, சிறுக்கு. அதனால் அல்லாஹ் திருமறை குரான்ல தன்னுடைய சிபத்துகளை பெயராக நமக்கு அறிவித்து தருகிறான். அதை அழகிய பெயர்கள் என்று கூறுகிறான். அந்த அழகிய பெயர்களை அழைத்து அவனிடம் பிரார்த்தனை செய்யுங்க. அந்த பிரார்த்தனை செவியிருக்கக்கூடியவனாக நான் இருக்கிறேன், உங்களுக்கு அருகில் இருக்கிறேன், எங்கேயோ தூரத்தில் இருக்கிறானே நமக்கு பக்கத்தில் உள்ள ஆளை பார்ப்போன்னு போயிடாதீங்க. உங்கள் நாடி நரம்பை விட அதிகமாக தூரத்தில் மிக அருகில் இருக்கிறேங்கிறான். எனவே இவைகளை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக, புரிந்து செயல்படும்படி கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக் அல்லா ஹைரா. ஷேர் ஷேர் பண்ண பயிர் மறந்துடாதீங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் சார்ந்திருக்க குழுமத்தில் கொண்டு சேருங்க. அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக. நன்றி.